மலபுரத்தில உளுந்து காய போட்டிருந்தேன். அந்த உளுந்த குட்டி எல்லாம் முன்னே, அந்த உளுந்த குட்டி எல்லாம் முன்னே இந்த சண்டாள சீமையில தப்பு சத்தம் கேக்குதையா. மாடலுக மயிலழுகு மாடப்பூரா சேர்ந்தழகு ஆடழுக குளமழகு ஆணை புலிதான் அழகு. தேடி வந்த தேடி வந்த குஞ்சுகள் எல்லாம் தெரு தெருவா நின்னழுக, தெரு தெருவா நின்னழுக.
ஓய்
ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்க முட்டையிட்டே, எங்கெங்க முட்டையிட்டே. ஐயனா கல்ல துளத்தி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். ஐயனா இட்டதுனால முட்டை, ஐயனா இட்டதுனால முட்டை, நான் இட்டதுனால முட்டை. பொறிச்சது மூணு குஞ்சி, பொறிச்சது மூணு குஞ்சி, பொறிச்சது மூணு குஞ்சி. ஐயா நான் மூத்த குஞ்சிக்கிறதேடி மூணு மலை சுத்தி வந்தேன். ஐயா நான் நடுவுல குஞ்சிக்கிறதேடி நாலு மலை சுத்தி வந்தேன். நான் இலைய குஞ்சிக்கிறதேடி புகையில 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 அந்த காணா குரத்தி மகே, அந்த காணாங்குரத்தி மகே என்ன கண்டிருந்து கண்ணி மச்சான், கண்டிருந்து கண்ணி மச்சான், கண்டிருந்து கண்ணி மச்சான். ஐயா என் கால ரெண்டு கண்ணிக்குள்ள ரெண்டு மாரடிக்கே, ரெண்டு மாரடிக்கே, ரெண்டு மாரடிக்கே. நான் பெத்த மக்கா நாலுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குழுப்பாட்டே, ஏரி பெருகி எருது குழுப்பாட்டே, குளமும் பெருகி குதிரை குழுப்பாட்டே. நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு பரலோகம் போறேனே போறேனே போறேனே. ஏ வாத்தியாரே, இந்த கதை ஏன் சொல்ற தெரியுமா?
அவனே ஏனே
அப்படி கேக்குற ஒரு தாய் பறவையோட குஞ்சுக்கு இறந்தடி போகையில ஒரு வேடு விரிச்ச வலையில அந்த தாய்ப்பறவை சிக்கிக்கிருச்சு.
போகையில ஆமனே ஆ
ஐயோ நம்ம பிள்ளைகளோட சாக போறோமே, நம்ம பிள்ளைகளுக்கு இனிமே யாரு ஆறுதல் சொல்லி கத்தி அழுது புலம்புது.
சொல்லி ஆமானே
அது போல என் தாய் ரங்கச்சந்திர வாசல்ல அம்மாவோட செல்வங்க மக்கமாரு மருமக்கமாரு பேரமாரு பேத்திமாரு அங்காளி பங்காளி ஊர்க்காரு உறவுக்காருங்க எல்லாம் பூரா ஒரு ஒரு வருத்தோட இருக்காங்க.
ஆ ஆமானே ஆ அர்த்தம் சொல்லுங்க.
ஐயா வருத்தத்தோடு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி, ஏன்னா அழுதுகிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி ரெண்டு பேர்ல ஒரு பாட்டை படிச்சுட்டு ஒப்பேர் பாட்டுக்கு வந்துருவோம்.
ஆ அம்மா ஆ படிச்சுட்டு சரி போடுங்க.
போலாமா? ஏ எல குருவி அடி எங்கு எல கூடாது, காத்து குருவி அடி கதறி எல கூடாது, எல குருவி அடி எங்கி எல கூடாது, கக்கும் குருவி அணி கதறி எல கூடாது. மலையன பெருகதம்மா அதை இருக்க வழிகளும் இருக்குதம்மா. மலையன பெருகதம்மா அதை இருக்க வழிகளும் இருக்குதம்மா. அடி சின்ன குருவி அடி சினுகி எழ கூடாது, நோய் குருவி அணி நொந்து எழ கூடாது. சின்ன குருவி அடி சினுகி எழ கூடாது, நோய் குருவி அடி நொந்து எழ கூடாது. மலைகளும் அறிவானா அந்த மலைகளை யாரு தெரிவோம்? மலைகளும் அறிவானா அந்த மலைகளை யாரு தெரிவோம்? வலியும் வேதனையும் பலையோடு போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி தெரிஞ்சிருச்சு. வலியும் வேதனையும் பலையோடு போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி தெரிஞ்சிருச்சு. வாங்க பறந்திடுவோம் குஞ்சிகளை, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் குஞ்சிகளை, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் குஞ்சிகளை, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் குஞ்சிகளை, வாங்க பறந்திடுவோம். பெருகுடு புதன்கிழமையில புதன்கிழமையில என்ன பெத்த அம்மா நீ பெத்த செல்ல மக்கள் நாங்க விடிய காலம் தான் நடந்தோம்.
ஆமானே. ஏ அம்மா, டடா
எப்படி நான் புதன்கிழமையில புதன்கிழமையில என்ன பெத்த அம்மா நீ பெத்த செல்ல மகனா விடிய காலம் தான் நடந்தோம்.
ஆமா ராசா. ஏ அம்மா,
நான் விடிய காலம் தான் எழுந்து எம்மா நான் விடிய காலம் தான் எழுந்து வீடு மொழிகி வாசம் மொழிகி வெளி திருடன மொழியும்.
அம்மா சும்மானு இருப்பா.
எப்படி நான் தாவாரம் முழுக முன்னே, தாவாரம் முழுக முன்னே, எம்மனுக்கு நான் தாவாரம் முழுக முன்னே, தாவாரம் முழுக முன்னே என்ன பெத்த அம்மா வாச ஒரு தந்தி வந்த மாயமன்னோ.
ஆமா. என் அம்மா
அது யாரோட தந்தியினு எம்மா, அது யாரோட தந்தியினு நீ பெத்த செல்ல மக பொண்ணு மகன் அவுத்து படிக்கையில என்ன பெத்த அம்மா போட தந்தியினு நீ பெத்த பொண்ணு மக்க ரெண்டு பேரும் தரையில தான் புரண்டழுதும்.
நீனு.
கொடுத்த மக, தெக்க கொடுத்த மக என்ன பெத்த அம்மா அந்த தென்னாட்டு சமத்தனுக்கும் தென்னாட்டு சமத்தனுக்கும்
ஆமா. என் அம்மா. ஆமாய், அழுகாதீங்க.
நான் தெக்க கொடுத்த மக, தெக்க கொடுத்த மக என்ன பெத்த அம்மா அந்த தென்னாட்டு சமத்தனுக்கும்
ஆமா ராசா. என் அம்மா. அடாடாடாடாடா.
நான் தெக்கிருந்து வந்தேன்னா அம்மா என்ன நான் பொட்டாசு மாதிரி நாய் உள்ள விட விடுறாங்க.
எப்படியா
ஏய் சேடு சேடு கம்பர்த்து முழுக்க அடிச்சு சேடு சேடு உன் நாய் கூட அநியாயம் தாங்க முடியல
நான் எவ்வளவு பக்திங்க அது.
அண்ணாச்சி, அவங்க பெத்த மகன் ரெண்டு பொம்பளை மகளும் அப்படி சாப்பிட போனாலும் இன்னும் வரல, அசந்து தூங்கிட்டாங்க போலுக்க.
ஐயா. ஆஹா, உறங்கி நைட்டுல முடிச்சு கிடந்த நேரத்துல மத்தியானத்துல அழுதுருக்காங்கல்ல.
அழுக சத்தமே கேட்கல பாத்தியா?
ஆஹா.
அதனாலதான் நாங்க எல்லாரும் கூடி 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 அழுதுகிட்டே.